ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேலாம் வந்து ரோஹித் சர்மா வந்து தேவை கிடையாது. இப்போ ஐபிஎல் வந்து முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு கேமாக வந்து மாறிட்டு வருது. அதில் என்கிட்ட வந்து சீனியர்கள்லாம் வந்து கொண்டு வராதிங்க. யங்ஸ்டரை மட்டும் வச்சு என்னால் டீமை எப்படி வந்து ஜெயிக்க வைக்கிறது, எப்படி மும்பைக்கு கப்பு வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும். அதனால் சும்மா ரோஹித் ரோஹித் அப்படின்னு ரோஹித் புராணம் பாடாதீங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையான ஒரு விமர்சனத்தை ஹர்திக் பாண்டியா வந்து முன் வச்சிருக்காரு. இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கடைசி மூணு இடத்துல வந்து மூணு முக்கியமான அணிகள் தான் வந்திருக்காங்க. எட்டாவது இடத்துல மும்பை இந்தியன்ஸ் இருக்காங்க, ஒன்பதாவது இடத்துல சிஎஸ்கே இருக்காங்க, பத்தாவது இடத்துல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இருக்காங்க. இப்போ இந்த இதில் வந்து சிஎஸ்கே ஃபஸ்ட்டு கேமில் தான் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நாலு கேமில் வந்து தோற்றுருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் அப்படி தான் ஃபஸ்ட்டு கேமில் இரநூத்தி அறுபதுக்கு மேலே ரன்கள் அடித்தாங்க. பட் அதுக்கப்புறம் புஸ்வான மாதிரி வந்து ஒரு நூற்றம்பது கூட அடிக்க முடியலை. அதுவும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆடக்கூடிய மேட்சஸ்லாம் பதினேழு ஓவர்லேயே மேட்ச் முடிஞ்சிருது. இருபது ஓவர் கூட அவங்களால வந்து பேட்டிங் பிடிக்க முடியலை. இல்லைனா ஆப்போனண்ட் வந்து சேஸ் பண்ணுறாங்கன்னா பதினேழு ஓவர்லேயே மேட்சை முடிச்சிடுறாங்க. ஸோ ஹைதராபாத் வந்து அதெல்லாம் பாதாளத்தில் இருக்காங்க, பத்தாவது இடத்துல இருக்காங்க. எட்டாவது இடத்துல மும்பை மற்றும் ஒன்பதாவது இடத்துல சிஎஸ்கே. ரெண்டு டீம்ஸுமே அஞ்சு கேமில் ஆடிருக்காங்க, ஒரு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. நாலு கேமில் படுதோல்வி வந்து சந்திச்சிருக்காங்க. இப்போ வழக்கம் போல் வந்து பாண்டியா மேலே விமர்சனம் வந்து உண்டாகுது. பாண்டியா மேலே விமர்சனம் உண்டான உண்டானாலுமே ரசிகர்கள் வந்து பாண்டியா பக்கம் தான் வந்து இந்த முறை இருக்காங்க. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாண்டியா பவுலிங்லேயே விக்கெட் எடுக்கிறாரு, பேட்டிங்லேயும் அதிரடியாக ஆடுறாரு, கேப்டன்சியும் நல்லா பண்ணுறாரு. பட் மற்ற பிளேயர்ஸ் யாருமே சரியாக சப்போர்ட் பண்ணாததுனால குறிப்பாக மும்பையில் இப்போ இருக்க பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா அந்த ஓப்பனிங் தான். இந்த சீசன் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா பவர் பிளே தாங்க. ஒரு டீம் வந்து பவர் பிளேயில் ஒரு அறுபத்தஞ்சுக்கு மேலே ரன்கள் அடிச்சிட்டாங்கன்னா நிச்சயமாக அந்த டீம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பவர் பிளேயில் ஒரு டீம் வந்து மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த டீம் வந்து தோற்றுருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நடந்த சிஎஸ்கே பஞ்சாப் மேட்சே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சாப் வந்து பவர் பிளேயில் வந்து நல்ல ரன்கள் சேர்த்துட்டாங்க. பட் சிஎஸ்கே அந்தளவுக்கு பவர் பிளேயில் ஒரு அறுபத்தஞ்சு ப்ளஸ் ரன்கள் வந்து போகலை. அப்போ சிஎஸ்கே பவர் பிளேயில் அடிஷ்னலாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ரன்கள் கம்மியாக அடித்தது தான் சிஎஸ்கே கடைசியில் தோற்றதற்கு முக்கியமான ஒரு காரணமாக வந்து இருந்துச்சு. அப்போ இப்போதைக்கு மும்பை இந்தியன்ஸ் அணியில் பார்த்தோம்னா ரோஹித் சர்மா எதிர்பார்த்த ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. அஞ்சு கேம் ஆடிட்டாங்க. ஆனால் அஞ்சு கேமில் ஒரு ஃபேன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி, ஓனரை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி ஒரு பெரிய நாக்கு எதுவுமே ரோஹித் சர்மா வந்து ஆடலை. இன்னொரு புறம் வந்து ரோஹித்தை ஒரு ஒரு மேட்ச்சில் உட்கார வைக்கிறாங்க, ஒரு மேட்ச்சில் இம்பாக்ட் பிளேயராக தான் பயன்படுத்துகிறாங்க. அப்போ வந்து பேட்டிங் மட்டும் தான் ஆடுறாரு, அதையும் சரியாக பண்ணுறதில்ல. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இப்போ வந்து பாண்டியா என்ன சொல்கிறாருன்னா, சும்மா ரோஹித் ரோஹித்னு பேசாதீங்க, ரோஹித் பாய் மும்பைக்கு அஞ்சு முறை கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு, அதெல்லாம் நான் வந்து மறுக்கலை. பட் கிரிக்கெட் அப்படிங்கிறது ஒருத்தர் ஒரு ரெக்கார்டு பண்ணார்னா அதை இன்னொருத்தர் வந்து பீட் பண்ணுவார், இப்படி தான் போயிட்டுருக்கும். அப்போ ரோஹித்தை நான் ரெஸ்பெக்ட் ப கொடுக்குறேன், அதுக்காக எல்லா மேட்சையும் ரோஹித்தை ஆட வச்சே தீரணுங்கிற கட்டாயம் எனக்கு வந்து கிடையாது. நான் வந்து டீம் ஜெயிக்கிறத பற்றி தான் யோசிப்பேன். டீம் ஜெயிக்கணும்னா பிளேயிங் லெவலில் யார் யார் இருக்கணும், யார் ஆடணும், யார் ஆடக்கூடாது, இதை தான் நான் யோசிப்பேன். அந்த இடத்துல ரோஹிட்டாக இருக்கட்டும், யங் பிளேயராக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் மட்டும்தான் சான்ஸ் வந்து கொடுக்க முடியும். என்ன கேட்டிங்கன்னா ROHIT சர்மா தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஐபிஎல் அப்படிங்கிறது யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு கேமாக வந்து மாறிடுச்சு. எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பல ஃப்ரான்ச்சைஸ்லாம் நல்லா ஆடிட்டு இருக்காங்க, நல்ல கிரிக்கெட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால் இன்னுமே ROHIT வந்து சீனியர் அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ரோஹிட்டோட இடத்துல வேற ஒரு யங்ஸ்டரை வந்து டெவலப் பண்ணி கொண்டு வரணும்னு தான் நான் வந்து விருப்பப்படுறேன். ஏன்னா ஒரு கேப்டனோட வேலை டீமை செட்டில் பண்ணணும். அடுத்த சீசனுக்கு இப்போலேருந்து டீம் வந்து நான் வந்து ரெடி பண்ணணும். இப்போ இந்த சீசனில் ROHIT ஆட வச்சு சொதப்பி கப்பும் வாங்க முடியாமல் ரோஹிட்டுக்கு பதிலாக இன்னொரு பிளேயரை உருவாக்க முடியாமல் அந்த ஒரு ரிஸ்க்குக்கெல்லாம் போகிறதுக்கு நான் வந்து விரும்பலை. என்ன கேட்டிங்கன்னா என்னோட டீமில் ROHIT தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓப்பனாகவே பார்த்தீங்கன்னா HARDIK PANDYA வந்து பேசியிருக்காரு. நன்றி.